Hello tenth eleventh twelfth ஸ்வாக்குட்டி. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை நீங்கள் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றதாப்பா பார்க்க போகிறோம். ஆக்சுவலி உங்களுடைய தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை நீங்கள் ஸ்கூல்லுமே வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆன்லைன்லுமே டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை டிஜி அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ உங்கள் மார்க் ஷீட்டு இப்படி தான்ப்பா இருக்கும். லெவன்த்து டுவெல்த்துக்கு ஆல்ரெடி ஐடியா இருக்கும், டென்த்து பிள்ளைகளுக்காக, சரிங்களாப்பா? ஸோ உங்களுடைய ஃபோட்டோ போட்டுட்டு உங்களுடைய மார்க் எல்லாமே கொடுத்துட்டு அண்ட் உங்களோட நேமு ப்ளஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் எல்லாமே இருக்கும். கீழே உங்களுடைய தேர்வு என்ன, பிறந்த தேதி, சம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். நான் கொஞ்சம் ஹைட் பண்ணிட்டேன் அந்த பிள்ளையோட பர்சனல் டீட்டெயில்ஸ்க்காக. ஸோ எப்படின்னு பார்த்துடலாமா நம்ம? ஸோ டிஜிஇ அஃபிஷியல் வெப்சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜின்னு டைப் பண்ணாலே வந்துரும்ப்பா, ஓகேங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்ட உடனே ஜூம் பண்ணிக்கோங்க, சரியாப்பா? ஜூம் பண்ணிட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. கிளிக் பண்ணிட்டீங்களாப்பா? ஆ, இதில் வந்து ஒருவேளை நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து அப்படின்னா ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷனில் போயிட்டு உங்களுடைய இதை டவுன்லோட் பண்ணலாம். இல்லை நான் எஸ்எஸ்எல்சி அப்படின்னா எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷனுக்குள்ளே போகலாம், சரிங்களாப்பா? கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்ட உடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கப்பா. ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணும் பொழுது இங்கே பாருங்கள், நியூ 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 நியூன்னு சொல்லிட்டு ஒரு பிளிங்க் ஆகிட்டே இருக்குல்ல, அதில் S S L C March two thousand twenty four private candidates provisional certificate download அப்படின்னு இருக்கா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரியாப்பா? செகண்ட் ஆக்சுவலி ஓப்பன் பண்ணால் செகண்டாக இருக்கிறது ஓப்பன் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்ட உடனே இங்கே பாருங்கள், உங்களுடைய எக்ஸாம் ரோல் நம்பர் இருக்காப்பா, and at the same time date of பர்த்தும் இருக்குது. இதில் வந்து ஹையர் செகண்டரி ஃபஸ்ட் இயருமே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், second year, eleventh, twelfth, tenth எல்லாருமே இதில் போட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களாப்பா? ஸோ உங்களோட எக்ஸாம் ரோல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. For example one two three four five சிக்ஸ்ன்னு tie type பண்ணிக்கிட்டீங்களா? ஸோ அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக டைப் பண்ணுங்கப்பா. ரிவர்ஸ்லேருந்து கேட்குறாங்க பாருங்கள், உங்களுடைய இயரு, நெக்ஸ்ட் மந்த்து, அடுத்து டேட்டு. அண்ட் மறக்காமல் ஒன்று ஒன்றுத்துக்கு நடுப்புற ஐஃபன் போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? ஒய் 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 போட்டு ஐஃபன். ஸோ அதை மறக்காமல் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஏதோ ஒரு டேட் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், two thousand twenty four, oh sorry இங்கே two thousand twenty four hyphen something fifteen twelve ஏதோ ஏதோ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துங்க. இப்போ நான் சும்மா இன்னையோட டேட் அடிக்கிறேன். ஸோ அப்படி போட்டிங்களா? போட்டு முடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணணும்னா, இந்த என்டர் கேப்ஷா இருக்குல்ல, ஸோ மேலே இருக்க ரெண்டுத்தையுமே ப்ளஸ் பண்ணிவிட்டு கேப்ஷாவை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்த உடனே என்ன பண்ணணும்னா சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பட்டனை கொடுக்கணும். சர்ச் பட்டன் கொடுத்த உடனே உங்களுடைய ப்ரொவிஷ்னல் மார்க் ஷீட்டு இப்படி உங்களுக்கு டவுன்லோட் ஆகிரும், சரியாப்பா? ஸோ இப்படி டவுன்லோட் ஆகிட்ட பிறகு நீங்கள் அதை வந்து சேவ் பண்ணி சாரி வச்சுக்கோங்க, சரிங்களாப்பா? உங்களுக்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனாக கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.